சில நடிகர் நடிகைகளின் முதல் திருமணம் தோல்வியில் முடிந்துவிட்டாலும் அவர்கள் சோர்ந்து போகாமல் இரண்டாவது திருமணம் செய்து கொள்கின்றனர். அப்படி இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட பிரபலங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நடிகை aditi rao. தமிழில் சைக்கோ, காற்று வெளியிடை, செக்கச்சிவந்த வானம் ஆகிய படங்களில் நடித்து புகழ் பெற்றவர் aditi rao. இவர் தனது இருபத்தி நான்காவது வயதில் சத்யதீப் மிஸ்ரா என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். பின்னர் இருவரும் கருத்து வேறுபாட்டால் பிரிந்துவிட்டனர். aditi rao அண்மையில் நடிகர் siddharth தை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அடுத்தது நடிகை amalapaul. தமிழில் மைனா படத்தில் அறிமுகமாகி விஜயின் தலைவா, தனுஷின் வேலையில்லா பட்டதாரி என வெற்றி படங்களில் நடித்து முன்னணி நடிகைகளுள் ஒருவராக கொடிகட்டி பறந்தவர் amalapaul. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இயக்குனர் al vijayயை காதல் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அடுத்த மூன்று ஆண்டுகளில் இந்த திருமணம் கசப்பில் முடிந்து இருவரும் பிரிந்துவிட்டனர். இதனைத் தொடர்ந்து amalapaul தொழிலதிபர் jagat desai என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அடுத்தது எமி ஜாக்சன். மதராசப்பட்டினம் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாகி புகழ்பெற்றவர் லண்டன் மாடல் அழகி எமி ஜாக்சன். பின்னர் ரஜினி, விஜய், விக்ரம் என முன்னணி நடிகர்களுடன் நடித்து ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்டார். இவர் தொழிலதிபர் ஜார்ஜ் என்பவருடன் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வந்தார். இவர்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. ஆனால் இந்த லிவிங் டுகெதர் திருமணத்தில் இணையாமல் முறிந்தது. இதன் பின்பு அண்மையில் எமி ஜாக்சன் ஹாலிவுட் நடிகர் ed westwick-ஐ கரம் பிடித்துள்ளார். அடுத்தது நடிகை விஜய நிர்மலா. பழம்பெரும் நடிகையான விஜய நிர்மலா தெலுங்கு, தமிழ் மற்றும் மலையாளம் ஆகிய மொழிகளில் ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். இவர் முதலில் கிருஷ்ணமூர்த்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களது மகன்தான் நடிகர் நரேஷ். நாளடைவில் கிருஷ்ணமூர்த்திக்கும் விஜய நிர்மலாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பிரிந்துவிட்டனர். இதனைத் தொடர்ந்து விஜய நிர்மலா நடிகர் கிருஷ்ணாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.